உங்களது காதலரின் இதய துடிப்பும் உங்களுடைய இதய துடிப்பும் இணைந்து ஒன்றாக தாளம் போடக்கூடிய வகையில் உங்களது காதல் கிடைக்குங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் குவியும். தமிழால் இணைந்த அனைத்து நல்ல தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது வீடியோவில் நமது ராசிக்கான தனிப்பட்ட ராசி பலன்களை மட்டுமே நாம் காண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை காணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 15ஆம் நாள் 2022ஆம் வருடம் வெள்ளிக்கிழமைங்க. தமிழ் வருடத்தில் சுப கிருது வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திரனை குரு பார்க்கிறதுங்க. இது ஒரு சிறந்த யோகமான அமைப்பாகும். இத்தகைய யோகமான அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் தைரியம், தன்னம்பிக்கை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மனோ தைரியம் அதிகரிக்குங்க. உங்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷமான நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்களது காரியங்களில் வெற்றிகளை நீங்கள் ஈட்டக்கூடிய யோகமும் இருக்குங்க. நீங்க என்ன காரியம் நினைச்சிருந்தாலும் இன்றே செய்யுங்க, இப்பவே செஞ்சு முடிச்சிருங்க. அது இப்போ உங்களுக்கு நல்ல தருணம் அமைந்திருக்கு. எனவே நீங்க உங்களது காரியங்களை அனைத்தையும் முயற்சி செய்யக்கூடிய அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைச்சுக்கலாம். உங்களுடைய காரியங்களை ஒரு பட்டியலை போட்டுக்கோங்க, ஒரு லிஸ்ட் போட்டு 1 2 3ன்னு போட்டுக்கோங்க. எந்த காரியத்தை எப்போ முடிக்கணுங்கிற நேர மேலாண்மையோட நீங்க இன்னைக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து நீங்க இன்னைக்கு உங்க ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. அனைத்து காரியங்களிலும் இப்பவே செஞ்சு முடிக்க ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது காரியங்களை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. நீங்க நினைத்த காரியத்தை தள்ளிப்பட வேண்டாம். இன்றைய தினம் நினைத்த காரியம், எடுத்த காரியம் எல்லாமே வெற்றிகள் பெறுங்க. அதனால திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கொண்டு எந்த விதமான நேர மேலாண்மையும் காலம் தாழ்த்தாமல் இன்றைய தினமே முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தோல்விகளே கிடையாது. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினம் அன்னைக்கு அமைப்பெறும். அது வேலை சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது ஆரோக்கிய விஷயங்கள் சம்பந்தமாக இருக்கலாம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக நல்ல வளமை பெறக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வருமானம் நீங்க கண்டிப்பாக உயர்த்தி கொள்ள முடியும். இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பண வருமானம் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. அதனால உங்களது நிதி நிலைமை இன்றைய தினம் மேம்படுங்க. இன்றைய தினம் உங்களது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள நீங்க முன்வரக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள் மனதில் இருக்கும், புதிய சிந்தனைகள் ஏற்படும். தொழில் பிரிவுகளுக்கு புதிய மாற்றங்கள் செய்யக்கூடிய, உங்களது தொழிலில் புதிய சேஞ்சஸ் பண்ணக்கூடிய ஒரு எண்ணங்கள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் கொஞ்சம் உடல் நலத்துல ஒவ்வாத உணவுகளை தவிர்க்கிறது மற்றும் உடலுக்கு ஒவ்வாத சில செயல்களை செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே அதனால் அமையுங்க. உங்களுடைய பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நீங்க கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சில் நல்ல ஒரு மிடுக்கு, நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை தெரியக்கூடிய ஒரு சிறந்த தினம் இன்னைக்கு அமைப்புறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்கள் செல்வாக்கு உயருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீடு என யாராக இருந்தாலும் நல்ல உறவுகள் மேம்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், நல்ல ஒரு உறவுகள் மேம்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். சிறுதூர பயணங்கள் மூலமாக நீங்கள் ஏதாவது காரியங்கள் சாதிக்க வேண்டியிருந்தால் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவமும் வெற்றிகளும் உங்களுக்கு உண்டுங்க. குறிப்பாக மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அமோகமான ஒரு தினம் அமையும். எனவே கண்டிப்பாக பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான சுணக்கமும் இன்றி தள்ளி போடாமல் இன்றைய தினமே பயணங்களை மேற்கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் சில பொருட்கள் மீது நீங்கள் கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஒரு கண் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்கள் பொருள் திருட போக வாய்ப்பு இருக்குது. எனவே விலை மதிப்புமிக்க பொருட்கள் ஏதாவது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக பத்திரமா வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், உங்களது வீட்டிலே ஆகட்டும், அது திருடு போக வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பொருட்கள் வந்து காணாமல் போவதை நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது திட்டங்கள், பிளான், உங்களுடைய என்ன நீங்கள் செய்ய போறீங்க எல்லா விஷயத்தையும் நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் உங்களது பெற்றோர்களிடம் தெரிவிக்கலாம். அனைத்துமே உங்களது பெற்றோர்களுக்கும் உங்கள் மீது ஒரு நம்பிக்கை உருவாக்குவதற்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். எனவே இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்ய போறீங்கிறத உங்கள் பெற்றோர்களிடம் கலந்தாலோசித்து அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் மிகச்சிறந்த ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை அமையுங்க. உங்களுடைய இதய துடிப்பும் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரின் இணைய துடிப்பும் இணைந்து இனிய தாளம் போடக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது ஓய்வு நேரங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் சில ஓய்வு நேரத்தை டிவி பார்ப்பதில் வீணடிக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையப்பெறுங்க. புதிய கிரியேட்டிவிட்டி திறமை உங்களிடமிருந்து வெளிப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு பரிசும் பாராட்டுகளும் சேரக்கூடிய ஒரு தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எதிர்பாராத சில சர்ப்ரைஸான பாராட்டுகள், வெகுமதிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் கலைஞர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சில பொழுதுபோக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாங்க. நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிக்கிறது உங்களது வாழ்க்கை துணை விரும்ப மாட்டார். அதனால சில சங்கடங்கள் ஏற்படலாம், சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ஒரு உங்களது வாழ்க்கை துணையை இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக ஹர்ட் பண்ணக்கூடிய வகையில் எந்த விதமான பேச்சும் ஏற்படுத்த வேணாங்க. உங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்க சொல்லி அவங்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லலாம். கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ரீதியான நெருக்கம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைய தினத்தை இன்னும் அதிர்ஷ்டமாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன கலரில் நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் லைட் ரெட்டை யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2ஆம் நம்பரை யூஸ் பண்ணலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களை ஆனந்தப்படுத்தும் செயல்களை செய்யறதுல நீங்கள் இன்னைக்கு தாராளமாக ஏற்படலாம். சீக்கிரம் உங்களது ஆஃபீஸை விட்டு வெளியே வந்து நீங்கள் உண்மையிலேயே சந்தோஷப்படக்கூடிய சில செயல்களை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு ஆஃபீஸில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் விலை மதிப்பு மிக்க பொருட்கள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலின் நட்சத்திர ரீதியான பலன்களை எப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்தினீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் தினம் தினம் உங்களது வீட்டின் கதவை வந்து உங்களது மொபைலின் கதவை வந்து தட்டுங்க. எனவே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல்ன்ற பட்டன் இருக்கு இல்லையா, அதையும் அழுத்திக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய யோகம் இருக்குது. எனவே நன்றே செய், உங்களது காரியங்களை இன்றே செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. நல்ல ஒரு பக்கபலமாக இருந்து உங்களது காரியங்கள் வெற்றிக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்களது குழந்தைகளுடைய எண்ணங்கள் என்னங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து அவர்களையும் மகிழ்வித்து நீங்களும் மகிழ்விடும் ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மற்றவர்கள் சந்தோஷத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்து உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு சிந்தனைகள் இருக்குங்க. இன்றைக்கு சில சிந்தனைகள் மூலமாக குழப்பங்களும் கோபமும் ஏற்பட்டாலும் அதை தவிர்த்து நிதானமாக யோசிங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. திட்டமிட்ட செயலாற்றங்கள் வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில அசையா சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படுங்க. சிலர் வந்து புதிய வீடு வாங்கலாம் அல்லது நிலம் வாங்கலாம், தோட்டம் ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் நீங்கள் விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளை நல்ல ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குங்க. இன்றைய தினம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா, திட்டமிட்டு பிளான் பண்ணி செயல்பட்டீங்கன்னா எந்த விதமான காரியங்களையும் நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நீங்களும் பயன்பெறலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.